எல்லோருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் ஒரு முக்கியமான ரெண்டு செடியை வந்துட்டு நம்ம நடவு செய்ய போகிறோம். ஒன்று வந்து பிரம்ம கமலம். இது என்னுடைய மனைவிக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு பூச்செடி. அவங்களே வாங்கி கொடுத்து தான் நடவு செய்ய சொன்னாங்க. ரொம்ப நாளாகிடுச்சு, இப்போ தான் நடவு செய்யறதுக்கு ஒரு நேரம் வந்திருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா திராட்சை கொடி. இது என்னுடைய மகளுக்கு பிடிச்ச ஒரு கொடி. திராட்சை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பன்னீர் திராட்சை தான். இதுவும் வாங்கி கொடுத்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, இப்போ தான் நடவு செய்ய போகிறேன். இங்கே பாருங்க, வேரே வந்துட்டு வந்து கீழே போயிடுச்சு. இது ரெண்டுத்துக்கும் நடவு செய்யறதுக்கு நேரம் வந்து இப்போ தான் அமைஞ்சிருக்கு. இது ரெண்டுத்தையுமே சக்ஸஸ்ஃபுல்லாக வளர்த்து அவங்களுக்கு வந்து ப்ரெசன்டேஷன் பண்ணணும். இதுதான் என்னுடைய ஆசை. கண்டிப்பாக நான் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ நம்ம வந்துட்டு இந்த ரெண்டு செடியுமே எப்படி நடவு செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ஓகேங்க, இப்போது இந்த தொட்டியில தான் நான் வந்து நடவு செய்ய போகிறேன். நீங்கள் க்ரோ பேக்காக இருந்தீங்க அப்படின்னாக்கா எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா ஃபிஃப்டீன் இன்ட்டு டுவெல் ஸ்டார்டிங்கில் வைங்க. கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் அதாவது ஃபிஃப்டீன் இன்ட்டு ஃபிஃப்டீன் வச்சுக்கலாம். மண் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா பொல பொலன்னு இருக்கணும். அதாவது பிடிச்சா கொழுக்கட்டை மாதிரி வரணும், அதை உதுத்து விட்டா புட்டு மாதிரி ஆயிடணும். இதுதான் வந்து மண்ணுடைய பதம். இதில் வந்து மண்கலவையில் பார்த்தீங்கன்னாக்கா தேங்காய் நார் ஒரு பங்கு, மண்புழு உரம் ஒரு பங்கு, தொழு உரம் ஒரு பங்கு, செம்மண் அல்லது தோட்டத்து மண் வந்து ரெண்டு பங்கு. ஆஸ் யூஷுவல் உயிர் உரங்கள் சூடோமோனோஸ், ட்ரைகோடர்மா விரிடி, அசோஸ்பைரில்லம், பாஸ்போபாக்டீரியா அதெல்லாம். பூச்செடி அப்படின்றதுனால நம்ம வந்துட்டு என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னாக்கா ராக் பாஸ்பேட் வந்து கலந்துக்கலாம். சரி, இப்போ நான் முதல்ல வந்து பிரம்ம கமலத்தை தான் நட போகிறேன், நடவு நடவு பண்ண போகிறேன். இப்போ மண்ணை வந்துட்டு கொஞ்சம் நல்லா பறித்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதில் இன்னொரு வேலை ஒன்று பண்ணணும். என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா எப்சம் சால்ட் வந்து போடணும். சால்ட் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு செடியை நடுறோம் அப்படின்னாக்கா அது ஒரு ஷாக்கிங் ஆகும். அதாவது புது இடத்துக்கு வரும்போது ப்ளஸ் வேர் வளர்ச்சிக்கும் அந்த ஷாக்கிங்கை சரி பண்ணுறதுக்கும் இந்த எப்சம் சால்ட் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுது. கூடவே ராக் பாஸ்பேட் என்கிட்ட இல்லை, இப்போ இருந்ததுன்னா நீங்கள் வந்து போட்டுக்கலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம பிரம்ம கமலத்தை வந்து நடலாம். இப்போ இந்த தொட்டியிலேருந்து கொஞ்சம் பார்த்து பத்திரமா தான் எடுக்கணும். மண் ரொம்ப பொல பொலன்னு இருக்குது. பார்த்து தான் வந்து வேருக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் இதை வந்து நடவு செய்யணும். இது இலைய வச்சா கூட வந்துடும்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு இருந்ததுன்னா தெரிஞ்சுன்னா கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். ஓகே, நடவு பண்ணிவிட்டு நம்ம மண்ணை வந்து இது போல் கொஞ்சம் தள்ளி விட்டுட்டு அடுத்தது இன்னும் கொஞ்சம் மண் வந்து போடணும். இதில் இருக்கிற மண்ணை தான் இப்போ வச்சுருக்கேன் நான். இதை வந்து போட்டுக்கலாம்.
நடவு பண்ணிவிட்டு லைட்டாக இந்த இடத்தாண்ட ரொம்ப லைட்டாக கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி விடுங்க, போதும், அவ்வளோதான். இப்போ வந்து இதை நடவு பண்ணியாச்சு. இதில் உயிர் தண்ணின்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு செடி நட்டாலும் நம்ம உயிர் தண்ணின்றதை வந்து விடணும். இப்போ தண்ணீர் விட்டுக்கலாம், தண்ணீர் விட்டுக்கலாம். பொதுவாக இந்த பிரம்ம கமலம் வந்து ஷேட் நெட்டில் தான் வைக்கணும்னு சொல்கிறாங்க. ஏன்னா ரொம்ப வெயில் வந்து தாங்காது. அதனால் வைக்கிற மாதிரி இருந்தீங்கன்னாக்கா ஷேட் நெட்டில் வந்து வைக்க பாருங்கள். ஓகே, அடுத்தது இப்போ திராட்சை செடியை வந்து நடவு செய்யலாம். அடுத்தது திராட்சை செடியை வந்து இந்த பேக்கில் தான் நடவு செய்ய போகிறோம். ஆல்ரெடி மண்கலவெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஆஸ் யூஷுவல் மண்கலவை தான். நான் ஏற்கனவே அந்த பிரம்ம கமலத்துக்கு சொன்னோம் பார்த்தீங்களா, அதே மண்கலவை தான். நம்ம திராட்சைன்றது வந்துட்டு ஒரு பழமரத்தை சார்ந்ததுன்றதுனால எப்சம் சால்ட்டும் கூடவே வந்துட்டு நம்ம இது போடுறது நல்லது, அதாவது ராக் பாஸ்பேட் போடுறது நல்லது. மண் எப்படி இருக்கு பாருங்க, அதே தான் பொல பொலன்னு தான் இருக்குது. லைட்டாக அந்த செடி நடுறதுக்கு மட்டும் கொஞ்சம் மண் பறிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம நடவு செய்யலாம். இது ஒரு கொடி வகை அப்படின்றதுனால பந்தலில் ஏற்றி விடுற மாதிரி நம்ம நடுறது நல்லது. இது கூட கொஞ்சம் ஷேடில் வைக்கிறது நல்லது திராட்சை. ஏன்னா ரொம்ப வெயில் வந்துட்டு இது தாங்காது. ஓகே, இப்போது இந்த திராட்சையை வந்துட்டு நடவு செய்யலாம். ரொம்ப லேட்டு, பரவாயில்ல, பார்ப்போம், வந்துடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, இந்த பேகை விட்டே தூரமாக போயிடுச்சு வேர்கள் எல்லாம், அது மண்ணில் வச்சிருந்ததுனால. இதுக்கு பேகுன்னு பார்த்தீங்கன்னாக்கா twenty four into twenty four கரெக்டாக இருக்கும். ஆனால் இப்போ நான் வந்து எயிட்டீன் இன்ட்டு எயிட்டீனில் தான் நடுறேன். ஆனால் அதுக்கப்புறமா வந்து சேஞ்ச் பண்ணலாம். இல்லை எயிட்டீன் இன்ட்டு எயிட்டீனே போதும். Twenty four into twenty four இல்லை எயிட்டீன் இன்ட்டு எயிட்டீன் இந்த க்ரோ பேக் போதுமானதாக இருக்கும். ஏன்னா இது வந்து வேர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப நிறைய போகும், கொஞ்சம் அகலமாக போகும். அதனால இது அகலமான ஒரு க்ரோ பேக் அல்லது ஒரு என்ன சொல்லுவாங்க அந்த ட்ரம்முலாம் இருக்குது பார்த்தீங்களா, ஐம்பது லிட்டர் ட்ரம்மு can, அதில் கூட நம்ம வைக்கலாம். ஓகே, இப்போ இதில் ஒன்றில் இன்னொன்று மறந்துட்டேன் பாருங்க, எப்சம் சால்ட் போடவே இல்லை, பரவாயில்ல. இப்போ மேலே கூட நம்ம போட்டுக்கலாம். எப்சம் சால்ட்டை லைட்டாக தூவி விட்டுட்டு அதில் தண்ணி ஊற்றி விட்டோம்னா அந்த சாறுகள் ஃபுல்லாகவே அதில் போயிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ உயிர் தண்ணி ஊற்றிடலாம். ஓகே, இப்போ நம்ம தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ இந்த ரெண்டு செடியுமே நான் பத்திரமா பார்த்து வளர்க்கணும். ஏன்னா ஒன்று வந்து என்னுடைய மனைவிக்கு, இன்னொன்று வந்து என்னுடைய பொண்ணுக்கு. இப்போ நமக்குன்றதை விட மற்றவங்களுக்கு நம்ம வளர்க்கும்போது அந்த செடிகள் வந்துட்டு நம்ம பார்த்து பார்த்து வளர்ப்போம். அதே போல் ஆரோக்கியமாகவும் நமக்கு வளரும்.
ஓகேங்க, இப்போ ரெண்டு பிளான்ட் வந்து நம்ம நடவு செஞ்சுருக்கோம். ஒன்று வந்துட்டு பிரம்ம கமலம், இன்னொன்று வந்து திராட்சை கொடி. பிரம்ம கமலம்னு எடுத்துக்கிட்டாக்கா அது வந்து கொஞ்சம் ஷேடில் தான் வைக்கணும். அடுத்தது தண்ணீர் தேங்காத அளவுக்கு பார்த்துக்கணும். அடுத்தது திராட்சை கொடின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் ஷேடில் தான் வைக்கணும். ஆஸ் யூஷுவல் அதுவும் தண்ணீர் தேங்காத அளவு தான் பார்க்கணும். திராட்சை கொடிக்கு நிறைய சத்துக்கள் கொடுக்கணும். அது நிறைய வேர்கள் போகும். வைக்கும்போது twenty four into twenty four அப்படி இல்லைனாக்கா எயிட்டீன் இன்ட்டு எயிட்டீன் வைக்கலாம். பிரம்ம கமலம் பார்த்தீங்கன்னாக்கா ஆஸ் யூஷுவல் அது ஒரு கட்டிங்லேருந்து வளர்க்குறது தான். அதனால அது வந்து ஃபிஃப்டீன் இன்ட்டு ஃபிஃப்டீன் அப்படி அப்படி இல்லைன்னா எயிட்டீன் இன்ட்டு எயிட்டீன் இந்த க்ரோ பேக்கில் வச்சு நம்ம வந்து வளர்க்கலாம். இது வந்து என்னுடைய மனைவிக்கும் என்னுடைய மகளுக்கும் பிடிச்ச பிளான்ட் அப்படின்றதுனால நான் அதை வச்சு வளர்த்து அவங்களுக்கே வந்து ப்ரெசன்டேஷன் பண்ண போகிறோம். இதே போல் நீங்களும் உங்களுக்கு பிடிச்சவங்களுக்காக தனியாக ஸ்பெஷலாக கேர் எடுத்து அந்த ஒரு செடியை வளர்த்து அவங்களுக்கு கொடுக்கும்போது ரொம்பவே வந்து சந்தோஷப்படுவாங்க. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.